இந்த வீடியோவை வழங்குபவர்கள் உங்கள் சத்யா, இணைந்து வழங்குபவர்கள் தி சென்னை மொபைல்ஸ்.
KamalHaasan தொகுத்து வழங்குற பிக் பாஸ் நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்ட போட்டியாளர்கள் ஒரு சீரியலில் நடிக்கிறது மாதிரியே தன்னை நல்லவங்களா காட்டி நடிச்சிட்டு வராங்கன்னு நிகழ்ச்சி ஆரம்பத்திலிருந்தே ஒரு தொடர் குற்றச்சாட்டாக இருந்துட்டு வந்தது. நேத்திக்கு கூட இதை பற்றி பிக் பாஸ் வீட்டில் இருக்கிற போட்டியாளர்களான சென்ட்ராயன் பாலாஜி பேசிட்டு இருந்தாங்க. KamalHaasan உம் இதை ஒத்துக்கொள்கிற விதமாக பேசினாரு. மேலும் இன்னைக்கு யார் எலிமினேட் ஆவாங்க அப்படின்ற பற்றி பேசுவாங்கன்னு எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் அதை பற்றி எதுவும் பேசல. முதல் வாரம் மமதி, ரெண்டாவது வாரம் அனந்த் வைத்தியநாதன், மூணாவது வாரம் nithya வெளியேற்றப்பட்டிருந்த நிலையில் தற்பொழுது நமக்கு கிடைச்சிருக்க தகவல் படி என்எஸ்கே ரம்யா அவர்கள் ரொம்பவே குறைஞ்ச ஓட்டுகள் வாங்கியிருக்கிறதுனால அவங்க தான் பிக் பாஸ் வீட்டிலிருந்து வெளியேற்றப்படுவதா நம்பகத்தக்க அதிர்ச்சி தகவல் ஒன்று கிடைச்சிருக்கு. பட் இதுதான் உண்மையாக இருக்கணும். இருந்தாலும் யார் வெளியேறுவாங்க அப்படின்றத இன்னைக்கு ஷோ பார்த்து தான் தெரிஞ்சுக்கணும். சரி, பிக் பாஸ் போட்டியாளர்களை யார் வெளியேறுவாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ உங்களோட ஆன்சர்ஸை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கலக்கல் சினிமாஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
சத்யா.